Hi, welcome to Shivasakthibirundha channel. இந்த வீடியோவில் சூப்பரான காரசாரமான சிக்கன் கிரேவி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுட்டு ஒரு கிலோ சிக்கனுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுமே மூணு பட்டை மூணு லவங்கம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெயில் அது நல்லா பொரிஞ்ச உடனே அது கூடவே கருவேப்பிலையும் சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடுச்சு. இது கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு பேக்கெட்டும், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலேயே நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ மிளகாத்தூள் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு கிலோ சிக்கனில் காலு, தலை, ஈரல், கல்லீரலெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இந்தமாரி காரசாரமாக செஞ்சு இதை சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். சில பேர் தலை காலையும் சாப்பிட விரும்புவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெகுலராக எடுக்கிற கடையில் தலைக்கால் மீதியானா சிக்கன் எடுக்க போகும்போது தருவாங்க. ஸோ அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இது கூடவே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த மசாலாவில் சிக்கனை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நாலு சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி டைமில் தக்காளி ஆட் பண்ணும்போது இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். நல்லா மசாலாவில் சிக்கன் நல்லா கலந்து விட்டதுமே தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் கிரேவியாக எடுக்கிறனால எனக்கு தேவையான அளவு நான் சேர்த்துருக்கேன்.
ஃபைனலி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஃபைனலி காரசாரமான சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. எனக்கு இந்த ஸ்டேஜ் போதும். ஸோ நான் இதோட க கொத்தமல்லி கருவேப்பிலையை ஆட் பண்ணி இறக்கிக்கிறேன். சூப்பராக இருக்கும் பாருங்கள். சாப்பாட்டில் கலந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.